பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமேன். பிரதர் அந்தூஸ் பிரதர் வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். வந்த பிறகு எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் நாங்கள் இருந்தோம். ப்ரேயர் பண்ணியிருந்தார். ஒரு 3 நாள் எங்களுக்கு ப்ரேயரு எங்கள் பங்கு கோயிலில் சர்ச்சில் ப்ரேயர் நடந்துச்சு. பங்கு வந்து கே மோரூர். அந்த இடத்துல எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஒசூரில் இருந்தோம். எங்கள் பொண்ணு வந்து அங்கே தான் இருந்தாங்க, அவங்க பாட்டி வீட்டில். எங்கள் சொந்தக்காரர் வந்து எங்களுக்கு கால் பண்ணி, இது மாதிரி ப்ரேயரு இருக்குது, நல்லது நடக்குது குடும்பத்துக்கு, அதனால் வாங்க, குடும்பத்துக்கு நல்லது இருக்குன்ட்டு வர சொல்லியிருந்தாங்க எங்களை. நாங்கள் இருக்கிறது வந்து ஒசூர். நாங்கள் ஒசூர்லேருந்து நாங்கள் போயிருந்தோம். ஃபஸ்ட் நாள் ப்ரேயருக்கு நாங்கள் போயிருந்தோம். போனோம். போன பிறகு பிரதர் எங்கள்கிட்ட பேசிட்டு என்ன கஷ்டம் என்னன்னு கேட்டார். இது மாதிரி எங்களுக்கு கஷ்டம்னு சொல்லியிருந்தோம் நாங்கள் பிரதர்கிட்ட. பிரதரும் சிஸ்டரும் எங்களுக்கு ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ண பிறகு எங்கள் பாப்பாவுக்கு வந்து படிப்பு ஒழுங்காக வராமல் இருந்தது. அந்த படிப்பு ப்ரேயர் பண்ணார். பட் உடம்புலேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது பாப்பாவுக்கு, பொண்ணுக்கு. அது ப்ரேயர் பண்ணியிருந்தார். ப்ரேயர் பண்ண பிறகு பாப்பா அன்னைக்கு நல்லா இருக்கா, நல்லா ஆக்டிவாக இருக்கா, நல்லா படிக்கிறா. இன்றைக்கி வந்து ரேங்கிங்கு. அதே வந்து ஒசூரில் படிக்கும்போது ரேங்கிங் இல்லை, எல்லா ஆல் சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆவ. அந்த கஷ்டத்தில் தான் நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல. 1 லட்ச ரூபா பக்கம் நாங்கள் ஃபீஸு கட்டியும் அவங்களால் படிக்க முடியலையே, புள்ள வாழ்க்கை வேஸ்ட் ஆயிருமேன்ட்டு அந்த ஊரில் கொண்டு போய் சேர்த்திருந்தோம். பிரதரை ப்ரேயர் பண்ண பிறகு எங்கள் பொண்ணு நல்லா அன்றைக்கி படிக்கிறா, நல்லா மார்க் எடுக்கிறா. இது ஒரு பக்கமாக இருந்தாலையும் எங்கள் குடும்பத்தில் பல போராட்டம், பல நஷ்டம், பல லட்சம் செலவு, உடம்பு ப்ராப்ளம், பாடி ப்ராப்ளம். எங்கள் ஒய்ஃபுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது. பட் எனக்கும் வந்து அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது.
இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் சொந்தக்காரர் சொன்ன பிறகு ஏறெடுத்து நாங்களும் பிரதர் ப்ரேயருக்கு நாமளும் போய் பார்ப்போம். மாதா இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நல்லது நல்வழி காட்டினாங்கன்னா சந்தோஷம்தான். இந்த நாங்களும் போனோம். நான் எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் எல்லாம் ப்ரேயர் அட்டன் பண்ணோம். பிரதர் எங்களுக்கு ப்ரேயர் பண்ணும்போது எங்களுக்கு ஆவி நாங்கள் வந்து ஆல்ரெடி நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருப்போம் எப்பயுமே வீட்டில். அந்த கஷ்டம்லாம் கொஞ்சம் மறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு, மறைஞ்சிருக்கு. எவ்வளோ கஷ்டம். வீட்டில் எப்போ பார்த்தாலும் நிம்மதி இருக்காது. இன்றைக்கி நிம்மதியாக இருக்கிறேன். அது இல்லாமல் நான் ஒரு 3 மாதமாக ஒழுங்கான தூக்கம் இல்லை எனக்கு. பிரதர் ப்ரேயர் பண்ண பிறகு இன்றைக்கி நல்லா தூங்குறேன். எங்கள் வீட்லேயும் பல போராட்டம், கஷ்ட நஷ்டம், எவ்வளோ சம்பாதிச்சாலே கையில் நிற்காது. இன்றைக்கி பிரதர் ப்ரேயர் பண்ண பிறகு இன்றைக்கி ஒரு மாதமாக எனக்கு ஆக்டிவ் தெரியுது. இன்றைக்கி கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டம் வந்து கம்மியாக இருக்கிறது எனக்கு தெரியுது. செலவும் என் கையிலேருந்து கம்மியாகிறதும் எனக்கு வந்து நான் உணர்கிறேன். இப்படி இருக்கிற பட்சத்தில் எங்கள் மாதா வந்து லூர்து மாதா புண்ணியத்தில் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இனிமேலும் நல்லா இருக்கணும். நாங்கள் வந்து மாதாவை வந்து என்றைக்கும் கைவிட மாட்டோம். மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. மாதா எங்களுக்கு நல்லது செஞ்சதுக்காக மாதாவுக்கு எப்பயுமே நாங்கள் அவங்க பிள்ளைகளாக நாங்கள் நடப்போம். வாழ்நாள் முழுசும் மாதாவை வந்து நாங்கள் கைவிட மாட்டோம். மாதாவும் எங்களை வந்து கைவிட மாட்டாங்க. இதுக்காக பிரதர் வந்து எங்களுக்கு ப்ரேயர் சென்டரில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள், மாதா எப்பயுமே நம்மளை கைவிட மாட்டாங்க மாதிரி எங்களுக்கு பிரதர் சொல்லியிருந்தார். எங்களுக்கு லிங்க் அனுப்புனார். நாங்கள் டெய்லியும் ப்ரேயர் பண்ணுறோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம். குரூப்பு ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதில் வந்து எங்களுக்கு வந்து கண்கூடாக நாங்கள் பார்க்குறோம். எங்கள் வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கள் வீடு நிறைஞ்ச ஒரு இதாக இருக்குது. அப்போ வந்து ஒரு எங்களுக்கு பார்த்தா வீட்டில் வந்து பார்த்தாவே எங்களுக்கு வந்து கஷ்டம் எனக்கு தெரியும். அது எப்படின்னா எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு இருண்ட வீடுனா எப்படி இருக்குது அது மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பொலிர்வு மாதிரி தெரியுது எங்களுக்கு. மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
எனக்கு வந்து பிரதர் வந்து ப்ரேயர் பண்ண சொன்னார். எனக்கு அங்கே வந்து உப்பு தண்ணி எல்லாம் ப்ரேயர் பண்ணி எண்ணெய்லாம் கொடுத்துருந்தாரு. வீட்டில் போய் இதெல்லாம் தெளிங்க, நல்லது நடக்குன்னு சொன்னார். அதே போல் வந்து வீட்டில் தெளித்தேன். என் கஷ்டம் இன்றைக்கி என் கஷ்டம் வந்து போயிடுச்சு, நான் உணர்கிறேன். மாதாவுக்காக கொடான கொடி நன்றி. மாதாவை எப்பயும் நான் மறக்க மாட்டேன். என் வாழ்நாள் முழுசும் என் உயிர் உள்ளவரை மாதா எப்பயுமே நான் வந்து மறக்க மாட்டேன். எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் வந்தாலையும் மாதா வந்து என்னை கைவிட மாட்டாங்க. அதை நான் நம்புகிறேன். என் வாழ்நாள் முழுசும் மாதாவுக்காக என் வாழ்நாள் அர்ப்பணிக்கிறேன்.
மரியே வாழ்க. என் பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஃபோனு, டிவி, செல்லு எல்லாம் வச்சுன்னு நோண்டினே இருப்பாள். படிக்கவே மாட்டாள். படின்னு சொன்னால் திட்டினே இருப்பாள். புக்கை எடுத்து படிக்க மாட்டாள். இது மாதிரி மோரூரில் ப்ரேயரு வாங்கன்னு சொன்னாங்க. எங்கள் அக்கா போன பிறகு ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ண பிறகு பாப்பா தலைமால கை வச்சு எங்கள் இது எங்கள் குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் ப்ரேயர் பண்ணாங்க. செல்லு நோண்டக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாதுன்னு பாப்பா கிட்ட சொன்னாங்க. பாப்பா டிவியும் பார்க்கறதில்ல, செல்லும் எடுக்கிறதில்ல. இப்போ படிக்காத பொண்ணு இப்போ ரேங்க் வாங்கினுக்கிறா, நல்ல மார்க் வாங்கினுக்கிறா. இப்போ ஃபோனும் தொடுறதில்ல, டிவியும் பார்க்கறதில்ல, நல்லா படிக்கிறா. இப்போ அந்த ஞாபகமே வர்றதில்ல. செல்லு எடுக்கணும், டிவி பார்க்கணும் இன்னும் அந்த ஞாபகம் இப்போல்லாம் வர்றதில்ல. நல்லா படிக்கிறா. நாங்கள் கொடான கொண்டு நன்றி.
மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. என் மகளுக்கு செஞ்ச உதவிக்காக, என் மனைவிக்கு செஞ்ச உதவிக்காக, எனக்கு உதவி செஞ்ச உதவிக்காக, எங்கள் குடும்பங்களுக்கு செஞ்ச உதவிக்காக மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
எங்கள் குடும்பத்தில் உதவிக்காக கோடான கொண்டு நன்றி. மரியே வாழ்க.
தொடர்ந்து பிரதர் எங்களுக்காக, என் மனைவிக்காக, என் மகளுக்காக, எனக்காக, என் பையனுக்காக, என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்.
என் பையனுக்காக.
மாதா எங்களை கைவிட மாட்டாங்க, நான் நம்புகிறேன். எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மாதா எங்களை பாதுகாக்கும். இது வந்து இதை பார்க்குறவங்க அனைவரும் மாதாவை நம்புங்க. மாதா நம்மளை கைவிட மாட்டாங்க. நான் வந்து எவ்வளோ ப்ரேயர் அட்டன் பண்ணியிருக்கேன், எவ்வளோ மீட்டிங் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு இது மாதிரி அந்த நேரத்தில் ஆறுதல் இருக்கும், அடுத்த நேரத்தில் எனக்கு ஆறுதல் இருக்காது. ஆனால் பிரதர் ப்ரேயர் பண்ண பிறகு எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. நான் எனி டைம் பிரதர் நான் கால் பண்ணால், என் கால் அட்டன் பண்ணுவார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாதா பார்த்துக்குவாங்க. எனக்கு அட்வைஸ் பண்ணுவார், ப்ரேயர் பண்ண சொல்லி கொடுப்பாரு, இது மாதிரி பண்ணுங்கன்னுவார். நான் அது மாதிரி பண்ணுவேன். அடுத்த நேரம் திருப்பி கால் பண்ணி, பிரதர் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களான்னு என்னை கூப்பிடுவார். ஆ நல்லா இருக்கேன் பிரதர்ன்னுவேன். இதெல்லாம் அவர் வழியாக, கடவுள் வழியாக, மாதா வழியாக எங்களுக்கு வந்த அவர் தான் மாதா கிட்ட எங்களை வழிகாட்டியாக இருந்தார். நீங்கள் எல்லாம் நம்புங்க, கடவுளிடம் பகிர்ந்து பேசுவார். மாதா நம்மளுக்கு என்றைக்கும் கைவிட மாட்டாங்க. இதை நம்பி மாதா காலடியில் நம்ம இருப்போம். மாதா எப்பயுமே நம்மளை கைவிட மாட்டாங்க. மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி.
வாழ்நாள் முழுசும் மாதாவை நம்பி இருக்கும் நம்ம அனைவருக்கும் மாதா நம்மளை கைவிட மாட்டாங்க. ஆமேன். Praise the Lord.
Praise the Lord.
நன்றி பிரதர்.
நன்றிங்க பிரதர்.
நன்றி சிஸ்டர்.
நன்றிங்க சிஸ்டர்.
உம் ரெட்டிட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்குவோம். உங்கள் ரெட்டிட் மேலும் மேலும் வளர எங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கு ஏறெடுக்குவோம். எங்களுக்காகவும் பிரதர், எங்கள் குடும்பத்துக்காகவும், என் பிள்ளைகள், என் மகனுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்காங்க பிரதர். நல்லது நடக்கணும் பிரதர், நல்லது நடக்கும். மாதாவை நம்புகிறோம்.
எங்கள் சொந்த பந்தங்கள், எங்கள் கூட பிறந்தவங்கள், அப்பா அம்மா எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதித்து மாதா எங்களை பாதுகாத்தருளும்.
மாதாவுக்கே நன்றி.
நன்றி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே.
மரியே வாழ்க. ஆமேன்.